போனெல்லாம் ஒரு போட்டோ, ஒரு ஆஃப் சைஸ் போட்டோ வரக்கூடாது, அது எழுதி கொடுத்துருக்கு.
என்னம்மா?
என்ன சாப்பிட்டாச்சு?
மணி எத்தனை மணி?
முட்டையிலிருந்து குட்டி வெளியே வரப்போகுது.
மணி 8:30. ஏன்?
நாய்க்கு தோட்டத்தில் ஊற்றி இல்லையா?
வச்சிட்டேன், ஊற்றி வச்சுட்டேன். உங்களுக்கு தோசை இருக்கு, சட்னி இருக்கு, எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
வாசலே காத்து.
சரியா? ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரே வேலை. இன்னைக்கு காலையில் நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போயிட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வீட்டுக்கே வந்தோம். சாரி, ஒரு 7 மணி இருக்கும் வந்தது. வந்துட்டு சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு சரி லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. என்னென்னு தெரியல, கொஞ்சம் அல அலையாக தெரியுது, கிளியராக தெரிய மாட்டேங்குது. சகோதரி நலமா? நலம் நலம்னா இது வந்து இருங்க வர ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அல அலையாக தெரியுது, என்னன்னு தெரியல. கேமரா வந்து அல அலையாக. விசேஷமா? ஆமாம் ஆமாம், எங்கள் கல்யாணம். எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் பையனுக்கு வந்து கல்யாணம். அதனால் காலையிலே ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஆர்எம்கேவிக்கு போனோம். போனவங்க கிட்டத்தட்ட வந்தது எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கோம். காலையில் 9 மணிக்கு பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு போனவங்க இப்போ 7 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்திருக்கோம். ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வர அவ்வளோ லேட் ஆகிடுச்சி. சகோதரி நலமான்னு கேட்டிருக்கீங்க. நல்லா நான் குமார் சொல்லியிருக்கீங்க. ஓகே, நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வந்து வீட்லேயும் நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி அண்ணா, திருநெல்வேலி. வீட்லேயும் வந்து இவ்வளோ நேரம் வேலை. வந்து சாப்பாடு வந்து பசங்களுக்கெல்லாம் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு சாப்பாடெலாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு. Hi hi, okay okay, hi black colour, okay okay, thanks friends. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. மதியம் கடையில் சாப்பிட்டோம். இன்னைக்கு இப்போ வந்து தோசை ஊற்றி பசங்களுக்கெல்லாம் சட்னி வச்சு தோசை ஊற்றி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து செல்லே எடுக்கலை. நான் வெளியில் வந்து செல்லே எடுக்கலை. மதியம் சாப்பிட்டேன். ஆ இல்லை வேண்டாம், நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டுட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க.
மதியம் வந்து ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடியோ பார்ப்பேன். ஓகே, மதியம் சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டாச்சு, இப்பயும் சாப்பிட்டாச்சு. மதியம் நாங்கள் கடையில் சாப்பிட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு பண்ணுறீங்க? எனக்கு எனக்கு சாப்பிட்டீங்களே, எனக்கு சாப்பிட்டீங்களேன்னு சொல்லியிருக்கீங்க. என்னென்னு எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இதில் மெசேஜ் அனுப்புகிறவங்க கொஞ்சம் டக்கு டக்குன்னு எனக்கு தமிழ்லேயே அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஈஸியாக வந்து கொஞ்சம் பதில் சொல்லிடுவேன் எல்லாத்துக்கும். ஹாய் வணக்கம் அக்கா, ஏன் சாப்பிட வேண்டாம்? அக்கா ஏன் சாப்பிட வேண்டாம்? சாப்பாடு வேண்டாம்னு கேட்டிருக்கீங்களா? நான் சாப்பிட்டுட்டேன். நான் சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு வந்து தோசை ஊற்றி நாங்கள் மொத்தமாக தோசை ஊற்றினேன். இரவு வணக்கம் நேசமணி. ஓகே, வணக்கம் வணக்கம். அதுதான் ஹாய் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. ஏன் சாப்பாடு வேணான்னு கேட்டிருக்கீங்களா? நான் சாப்பிட்டுட்டேன். தோசை ஊற்றி பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரங்க அன்னைக்கு கொஞ்சம் வெளியில் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்து அவங்க குளிச்சுட்டு வந்தாங்க. அதனால் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, செல்வா வணக்கம் அக்கா, எனக்கு ஹாய் சொல்லுங்க. ராஜா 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 ராஜின்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ராஜா, உங்கள் பெயர் என்னம்மா பாப்பா? என்னோடய பேர் நேசமணி தான். சேனல் நேம் என்ன நேம் இருக்கோ அதுதான். செல்வா வணக்கம் சொல்லியிருக்காங்க. இரவு வணக்கம் நேசமணி. வணக்கம்ண்ணா வணக்கம். அக்கா வணக்கம். ஓகே ஓகே மெட்ரோ வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்கும் ஹாய் ஹாய் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன். இனிய இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். செல்வராஜ் அண்ணா. ஓகே ஓகே, செல்வராஜ் அண்ணா சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்லிக்கிறேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அக்கா அவர்கள் நீங்கள் சாப்பாடு கொடுக்க மாட்டீங்களா? ஐயோயோ அப்படியாண்ணா? ஐயோ இல்லைண்ணா இல்லைண்ணா, சாப்பாடு எடுத்து தான் வச்சுட்டு வந்திருக்கேன். நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் எப்போதும் உட்காந்து சாப்பிடுவோம். இன்றைக்கி அவங்க கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க. சாப்பாடு நான் ரூமில் வந்து நாங்கள் ரூமில் தான் ஹாலில் உட்காந்து சாப்பிடுவோம். அதனால் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி மதியம் ரொம்ப கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டேன். அதனால் ரொம்ப எனக்கு பசி. நான் தோசை ஊற்றிட்டு இருக்கையிலே நான் சாப்பிட்டுட்டேன். அதனால் தோசை நான் ஊற்றிட்டு இருக்கையிலே சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான், இல்லைன்னா மற்றபடி நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ராஜா ராஜ் அப்படியே மெசேஜ் ஏதோ டெலீட் பண்ணிட்டாங்க, என்ன அனுப்புனாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே இனிய இரவு வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன். லைவில் வர ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் போட்டிங்கன்னா எனக்கு அடுத்தடுத்த பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போகும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லைக் மட்டும் போட்டு விடுங்க. என்னை வந்து உட்காரவும் முடியாது, இருட்டாக இருக்கனால வந்து பூச்சி எதுவும் வரதுனால நான் வந்து உட்காரவும் முடியாது. அதனால் நின்றுட்டே இருக்கேன். அக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப thanks அண்ணா. சிவா ராஜ் சிவா வணக்கம். செல்வாவா சிவா வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னம்மா?
எல்லோரும் வணக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு இருக்கேன்.
நீ எத்தனை மணிக்கு முடிப்ப லைவ்?
ம் லைவ் நான் 1 மணி நேரம் ஆகும்.
லைவ் எத்தனை மணிக்கு?
எந்த ஊர் நீங்கள்? அக்கா நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க. Okay okay, thanks friends, thanks thanks. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். ரொம்ப thanks நண்பர்களே. நீங்கள் எந்த ஊர் அக்கா? நான் திருநெல்வேலி அண்ணா. திருநெல்வேலிப்பா. அண்ணாவா அக்காவான்னு தெரில. திருநெல்வேலி நண்பர்களே உறவுகளே, திருநெல்வேலி.
அப்ப நாளைக்கு எனக்கு சொல்லி தரணும் காலையில் டான்ஸ் ஆட.
ம் ஓகே, தாரேன் தாரேன்.
ஐயோ.
நாய் வந்து குலைக்குது. ஓ வணக்கம் சகோதரி. வணக்கம் வணக்கண்ணா, வணக்கம். ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கண்ணா. நான் திருநெல்வேலி தான் பாப்பா. லைவ் எழுதி பசங்களை காட்டுங்க எனக்காக. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்போ பொண்ணு உள்ளே போயிட்டா. டான்ஸ் அவங்களுக்கு வந்து. நானும் திருநெல்வேலி தான் பாப்பா போட்டபடி. திருநெல்வேலி எங்கே? திருநெல்வேலியில் பசங்களை காட்டுங்க எனக்காக. கண்டிப்பாக காட்டுறேன். நான் அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க உள்ளே, 2 பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, உள்ளே போயிட்டாங்க. 28ஆம் தேதி வந்து ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே, அதனால் வந்து அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அக்கா என் பேர் சொல்லுங்க. அதான் ராஜா ராஜ் எப்படி சொல்லிட்டேனே, ராஜா ராஜ் தானே அவங்க பேர். ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். ராஜா ராஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க, ஹாய் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்ப்பா. திருநெல்வேலியில் எங்கே? திருநெல்வேலி தான் அண்ணா. திருநெல்வேலியில் அதில் வந்து நம்ம அட்ரஸ் வந்து தெளிவாக அதில் சொல்ல முடியாது. திருநெல்வேலியில் அவுட்டரில் ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் அண்ணா இருக்கும்.
உள்ள டிவி ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். லைவில் வந்து நம்ம அந்த பாட்டு இதெல்லாம் ஓடவே கூடாது. வெளியில தான் நின்றுட்டு இருந்தாங்க, அதுக்குள்ளேயும் உள்ளே போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே வருது, அதனால் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது செல்லை வச்சு டான்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயே நான் லைவ் போடணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குட் நைட் சகோதரி, லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இதாக இருக்காங்க எங்கள் பசங்க ரெண்டு பேர் இருந்தா இருக்காங்க. இங்க வா.
வந்துட்டேன். ஹாய் ஹாய். நான் லைவா போட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாயா. குட் நைட் சகோதரி, லைக் போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே நண்பர்களே. ஓகே ஓகே. முத்து கண்ணனா, முத்துக்குமாரனா, முத்து கண்ணனா, அவங்க சூப்பர் சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. Okay Selvaraj, okay like like okay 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 friends, okay okay thanks friends. எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபங்க்ஷன் வருது. எல்லோரும் ஃபேமிலியும் ஒன்றா கூடுவோம். ரொம்ப நாள் ஆகிட்டு இடையில தான் ஃபங்க்ஷன் வந்து இப்போ இடையில கொஞ்ச நாளைக்குள்ளே ஃபங்க்ஷனே கிடையாது. இப்போ ரொம்ப நாள் ஆகி இல்லை ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது. பெரிய ஃபங்க்ஷன்னா அது எப்படி எங்கள் ஃபேமிலியே வந்து ஒரு பெரிய ஃபேமிலி தான். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா கூட பிறந்தது 9 பேர். அதெல்லாம் விடுங்க, இது எங்கள் அப்பாவுக்குள்ள உள்ள ஃபேமிலி கிடையாது. இது என் வீட்டுக்காரவங்க ஃபேமிலி. வீட்டுக்காரவங்கன்னா எனக்கும் மாமா தான் வேணும், என் வீட்டுக்காரவங்களுக்கு அண்ணன் வேணும். அந்த மாதிரி இவங்க கூட எல்லாம் 9 பேர் பிறந்தவங்க. அது மாதிரி எங்கள் அம்மா கூட பிறந்தது ஒரு 9 பேர். அதனால் பெரிய ஃபேமிலி. எங்கள் ஃபேமிலி கூடினாலே ஒரு பெரிய இதாகும். அதனால் அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் அடுத்தடுத்து வீடியோஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது அடுத்த மாதம் நாலாம் தேதின்னு நினைக்கிறேன் கல்யாணம். ஆமாம், 4ஆம் தேதி கல்யாணம். அதனால் அடுத்த மாதம் தான் அந்த வீடியோஸ்லாம் நிறைய வரும் அடுத்தடுத்து. இப்போலேருந்து வேலை ஆரம்பிக்கிறதுனால அங்கங்கே நாங்கள் போகிறதுனால.
அடுத்த வாரம் வியாழக்கிழமை ஒரு ஃபங்க்ஷன் வரும், தெரியுமா உனக்கு?
பொட்டு கீழே வந்துட்டு, பொட்டு எங்கே விழுந்துருச்சு,
சொல்லு இந்த ஃபங்க்ஷன் பத்தி. அடுத்த வாரம் வியாழக்கிழமை ஃபங்க்ஷன்.
எங்கே விழுந்துச்சு பொட்டு, எங்கே விழுந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். டிவி அமுத்தியாச்சா?
இல்லை, சவுண்டு கம்மியா இருக்கு.
ஏன் அப்புறம் பார்க்கல.
சவுண்டு கம்மியா இருக்கு.
சரி உட்காந்தாச்சுங்க.
அடுத்த வாரம் வியாழக்கிழமை ஃபங்க்ஷன், பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும் தெரியுமா? அம்மா, எனக்கு 20 ரூபா வேணும்.
ம். தாரேன் தாரேன் நாளைக்கு.
சரி, ஏன்னா மேடை இருக்கு தெரியுமா?
ம்.
மேடை ரெடி பண்ணதுக்கு வேணுமா? மிஸ் மிஸ் சொல்ல போகணும்.
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வரல, விறுவிறுன்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஸையும் இப்போ ஆளை காணும். சரி, வெயிட் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Super super, like like like. என்னது?
இது லைக் லைக்னு போட்டிருக்கு.
அல்ல, அந்த இது புக்கு கணக்கா கொடுத்துருக்காது.
ம்.
என்னது?
அது அந்த 5 நிமிஷம் வீடியோ சேவ் பண்ணுறது.
யா, பின்னி போட சொன்னாங்கன்னா ஏன் எப்படி போட சொல்றாங்க பாரு.
ம். ம்.
வெறும் சைடை வச்சு போட்டுருவாங்க. இந்த இருக்குல்ல இந்த மாதிரி.
யாராச்சும் பேசுனா பதில் சொல்லலாம். ஒரு ஆளும் பேசல. டக் டக்குன்னு வந்தாங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும்.
ஏம்மா, இந்த இருக்குல்ல இந்த மாதிரி தலை பண்ணி இந்த மாதிரி சைடாக மட்டும்தான் ரொம்ப வரும்.
அப்புறம் சரி சரி சரி, நாளைக்கு பார்ப்போம்.
அழகா பின்னல் போட்டு நிறைய ஒரு பூ வச்சுட்டு நல்லா இருக்கும். மிஸ்ஸு சாரி கண்டிப்பாக
துணியெல்லாம் வந்து பயங்கர ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட ரேட்டெல்லாம் வந்து கம்மியாகவே எடுக்க முடியாது. கம்மியாக எடுத்தாலுமே அந்த அளவுக்கு இது கிடையாது. நான் ஒரு ஆன்லைனில் ஒரு சேலை எடுத்தேன் பார்த்துக்கோங்க. நான் வந்து சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. 400 ரூவா சொல்லி ஒரு சேரீ எடுத்தேன் ஆன்லைனில் வந்து. ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வந்து அதை ஆன்லைனில் எடுத்தேன். அது ஒரு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கட்டினேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அது ஒன்றுமே லைட்டாக அந்த வளையல் வந்து நம்ம சாதா வளையல் தான் போட்டிருக்கேன். அந்த வளையல் கூட அந்த சேலையில் டச் ஆனால் அப்படியே நூல் பிரிஞ்சுட்டு அப்படியே வேஸ்ட் ஆகிடுச்சு. 400 ரூவா எடுத்து ஒரு நாள் தான் அதை நீட்டாக கட்டிட்டு போனேன். ஒரே நாளையில் வந்து இந்த முந்தானி இருக்குது பாருங்கள், இந்த முந்தானி கூட அந்த சேலையில் போட்டு உரசும் போது அப்படியே நூல் நூலாக வந்துருச்சு. அதேமாரி இந்த வளையல் பட்டால் கூட நூல் நூலாக ஆயிடுச்சு. அந்த சேலையே வேஸ்ட்டு. நம்ம வந்து ஜவுளி கடையில் வந்து பார்த்து எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே துணி கடையில் வந்து நம்ம பார்த்து எடுக்கிறோம். 500 ரூவாயோ 1000 ரூவாயோ நம்ம எடுத்து கையில் வச்சு தொட்டு பார்த்து எடுக்கிறோம் பாருங்கள், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உருப்படி. ஆன்லைனில் வந்து ரொம்பவே ரொம்ப வேஸ்ட்டு. வேறு ஏதாவது பொருள் வாங்கிக்கலாம். இந்த நம்ம வீட்டுக்கு தேவையான வந்து. Hi hi friends, hi Muthu, அவங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறேன். நம்ம வீட்டுக்கு எதுவும் தேவைன்னா அந்த பொருள் வேணால் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்குன்னா இப்போ நம்ம கிச்சன் ஜாம் பொருள் அந்த மாதிரி ஏதாவது நம்ம அந்த மாதிரி யூஸ்க்கு தேவைக்கு வேணால் வாங்கிக்கலாம். மற்றபடி ட்ரெஸ்ஸு வந்து ஆன்லைனில் வாங்குறது ரொம்பவே வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஒரு சேரீ எடுத்தேன், 400 ரூவா சொல்லி ஒரு சேரீ எடுத்தேன்.
அம்மா சட்டி தான்.
ஒரு நாள் தான் கட்டினேன், அவ்வளவும் வேஸ்ட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் ஆன்லைனில் வந்து சேரீ எடுக்காதீங்க. மற்றபடி வேறு எல்லா பொருளும் நான் எடுத்தும் நிறையா பொருள் வந்து ஆன்லைனில் நான் வாங்கியிருக்கேன். மற்றபடி இந்த கிச்சனுக்கெலாம் வந்து பொருள் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நவருங்க நவரு. அந்த பொருள்லாம் வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இந்த பொருள் வந்து வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா, மேக்கப் செட் இருக்குல்ல, நான் காட்ட வேண்டியதானே?
ம் ம்
அம்மா, நீ டான்ஸ் நீ லைப்ரரியில் வீடியோ போடுவியா?
ம் ம்
லைப்ரரியே வீடியோ போடுவியா? டான்ஸுக்கு வீடியோ பண்ண நல்லா இருக்கும்.
ம்.
வீடியோ தான் போடணும், நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் லைவ் போடுறதே எனக்கு பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அக்கா என் மகன் பேர் சொல்லுங்க. Udaya Mukesh. Okay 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 friends, okay.
Udaya Mukesh.
Hi hi friends. அவங்க வந்து அண்ணன் பேர் முத்து வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க பையன் பேர் வந்து உதய முகேஷ். ஓகே ஓகே, உதய முகேஷ். குட்டி பையனா பெரிய பையனான்னு தெரில. ஹாய் உதய முகேஷ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி மெசேஜ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸு. உங்களோட கூட பிறந்தவங்க ஒரு அக்காவாக ஒரு தங்கச்சியாக வந்து நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த மாதிரி மற்ற ஃப்ரெண்ட்ஸும் இருக்கும்போது என்ன நினப்பாங்க? அவங்க பேர் என்ன? ராபர்ட்டா அவங்க அப்போ சொல்லியிருக்கீங்க. ஹாய் சொன்னீங்க, ஹாய் சொல்லிட்டேன். அடுத்து இப்படி வந்து மெசேஜ் அனுப்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஒரு வீட்டில் ஒருத்தவங்களா நினச்சிக்கோங்க, ஒரு அக்காவாக நினச்சிக்கோங்க. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அக்காவாக ஒரு தங்கச்சியாக நினச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி மெசேஜ் வந்து அனுப்பாதீங்க please please. Hi friends. Udaya Mukesh அவங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறேன். அவங்க ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. அவங்க பேரை சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் தம்பி. அவ்வளோ வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு.
ஒய்ஃப்னாலே அப்படிதான் இருக்கும். வீட்டு வேலை, துணி துவைக்கணும், பாத்திரம் விளக்கணும், வீடு பார்க்கணும், வீட்டை க்ளீன் பண்ணணும்.
நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு, அக்கா நீங்கள் எங்கே இருந்து பேசுகிறீங்க? அண்ணா நான் திருநெல்வேலி அண்ணா. திருநெல்வேலி. நான் வெளியில் வீட்டுக்கு வெளியில் உட்காந்துருக்கேண்ணா. நாங்கள் இருக்கிறது ஒரு காடு. நான் வந்து இருக்கிறது ஒரு காடு. அதனால் வெளியில் வாசலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேண்ணா. எந்த ஊருன்னு கேட்டிங்கன்னா திருநெல்வேலி அண்ணா.
வீட்டை காட்டு. அம்மா, அச்சப்பா அச்சப்பா,
வீட்டுக்குள்ளே எந்த ஊரில்? திருநெல்வேலி. திருநெல்வேலி அண்ணா. வீட்டுக்குள்ளே வந்து டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் சவுண்டு கேட்குன்னு நான் வெளியிலே இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன்.
வீட்டை காட்டி, வீட்டை காட்டி.
ஊர் வந்து திருநெல்வேலி அண்ணா.
அம்மா,
உள்ள வந்தாச்சு. ஓகே, இங்கே வச்சாச்சு. ம்.
What?
என்ன? யா.
அம்மா, இது அதுல அந்த ஸ்டிக்கர் கொடுத்திருந்துச்சு.
ம். உங்களை எத்தனை குழந்தைகள்? கணவர் என்ன வேலை பார்க்கிறார்? ஓகே ஓகே.
ஏழு ஆறுல ஸ்டிக்கர் வந்துச்சு.
எது?
அந்த இதுல நான் ஒட்ட போறேன்.
அவன் கொண்டு போய் வை. உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? எனக்கு 2 பசங்கண்ணா. காட்டு. 2 பசங்க. நான் அன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தனால அவங்க யூனிஃபார்ம் கூட மாற்றலை. போயிட்டு 7 மணிக்கு தான் வந்தேன். வந்தோடனே சாப்பாடு கொடுத்துட்டேன். படுக்கும்போது தான் யூனிஃபார்ம் மாற்றுவாங்க. எனக்கு 2 குழந்தைங்க, என் வீட்டுக்காரங்க உள்ளே இருக்காங்க. அவங்க வந்து சமையல் வேலை பார்க்குறாங்க. கேட்ரிங் முடிச்சுட்டு சமையல் வேலை பார்க்குறாங்கண்ணா.
சாப்பிடலையா?
நான் சாப்பிட்டேன்.
எப்ப சாப்பிட்ட?
நான் தோசை ஊற்றிக்கிட்டே சாப்பிட்டேன், பசிக்குதுன்னு. நம்ம காலையிலேயே ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சு வர இடம் கிச்சன் தான். கிச்சனை வந்து நம்ம நீட்டாக வந்து பாத்திரமே நம்மளால் விளக்க முடியலனா கூட ஒரு டப்ஸில் அள்ளி நம்ம வெளியில் வச்சிடணும். வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. வெளியில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் காலையில் வந்தால் கிச்சன் தொடச்சி கிடச்சி நீட்டாக வச்சா தான் நம்ம காலைல வந்தோன்னே நிம்மதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கிச்சனை வந்து நம்ம அப்படியே அலங்கோரமாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அன்றைக்கி பொழுதே வந்து வீட்டில் வேலை பார்த்த மாதிரி இருக்காது, நிம்மதியாகவும் இருக்காது. அதனால் எவ்வளோ இருக்கும், ஒரு 5 நிமிஷம் ஆகும். நைட்டு வந்து படுக்கையிலே போதும். வந்து லேடிஸாக இருந்தால் கிச்சனை தொடச்சி வச்சுட்டு நம்ம படுத்துடணும். காலையில் நிம்மதியாக இருந்துச்சு வேலையை பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு லைக் போட்டாச்சு. போட்டேன், நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க. ஓகே, நாளைக்கு போகலாம்.
டிவி வேறு சவுண்டு ஓடுது, வெளியிலையும் கேட்க போய் பேச முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து லைவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய் பாய். எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய்.